தற்பொழுது நோன்பு திறக்கக்கூடிய இந்த நேரம் சரியாக இன்று 6:29. காலை முதல் அவர்கள் நோன்பு இருந்து இந்த விரதத்தினை முடித்து அவருக்கு இது ஒரு மத நல்லிணக்க விழாவாக அறந்தாங்கி வர்த்தக சங்கமும் தொடர்ந்து கட்டிடப் பொருள் விற்பனையாளர் சங்கம் இணைந்து நடத்தக்கூடிய இந்த இஃப்தார் இருந்து கலந்து கொள்வதில் மீண்டும் அன்போடு அனைவரையும் வரவேற்று என்னுடைய வரவேற்பை நிறைவு செய்கின்றேன். அறந்தாங்கி வர்த்தக சங்கத்தினுடைய முன்னாள் செயலாளர் ரோட்டரியன் பீர்ஷேக் அவர்களை ஒரு சில வார்த்தைகள்.
அற்புதமான வரலாற்றில் பொன்னேடுகளால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு நிகழ்வாகும். ஏனென்றால் இன்றைய தினம் இந்த நாட்டிற்கு தேவை ஒரு கட்டுப்பட்ட ஒருமைப்பாடுடன் கூடிய ஒரு சமுதாயம்தான். அந்த சமுதாயத்தை உருவாக்குவதுதான் இது போன்ற நிகழ்வுகளெல்லாம். மகாத்மா காந்தியடிகள் சுதந்திர போராட்ட காலத்திலே ஈடுபட்டு நோன்பு வைத்திருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு ஆங்காங்கே உணவளித்து ஒரு விருந்தை நடத்தி கொள்ளுங்கள், அவர்களை திருப்திப்படுத்துங்கள் என்று சொன்னதன் நிகழ்வாக இன்று இந்தியாவிலே இது பல்வேறுபட்ட சமுதாயத்தினர் நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வாக இருக்கிறது. மற்ற நாடுகளிலெல்லாம் முஸ்லிம்களால் மட்டுமே தான் இஃப்தார் விருந்து நடத்தப்படும். ஆனால் இந்தியாவில் தான் ஒரு மிக சிறப்பான பல்வேறு சமய அமைப்புகள் இணைந்து ஒரு அற்புதமான நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாத்தில் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை ஒன்று உள்ளது. ஒரு பழுத்த மரத்திலிருந்து ஒரு சருகு விழுந்தாலும் அது இறைவன் நாட்டப்படிதான் அந்த சருகு விழுகும் என்ற ஒரு அற்புதமான ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கை உள்ளது. அதன்படியே தான், இறைவன் நாட்டப்படியே தான் இங்கு நாம் அனைவரும் குழுமி இருக்கிறோம். நாம் அனைவருக்கும் இறைவனின் ஆசியும் சாந்தியும் இறைவனுடைய அனைத்து நன்மைகளும் பரக்கத்துகளும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று கூறி இந்த அருமையான ஏற்பாட்டை செய்த வர்த்தக சங்க உறுப்பினர்களுக்கும் கட்டிடப் பொருட்கள் விற்பனையாளர் மற்றும் உற்பத்தியாளர் சங்க உறுப்பினர்களும் நீடூழி வாழவும் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் வாழவும் இந்த தருணத்திலே எல்லாம் வல்ல இறைவனை கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்வில் சமூக நல்லிணக்கத்தை பறைசாற்றும் விதமாக தமிழகத்தை பொறுத்தமட்டில் எல்லாரும் ஒரே சகோதர மனப்பான்மை கொண்டு அந்யோன்யமாக உறவுகளாக வாழ்ந்து கொண்டிருப்போம் என்பதற்கு உதாரணமான நிகழ்வாக இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அப்பேற்பட்ட சிறப்பு மிக்க இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய வர்த்தக சங்கத்துடைய முயற்சியை வெகுவாக நான் பாராட்டுகின்றேன்.
சங்கம் மற்றும் கட்டிடப் பொருள்.
அது மட்டுமல்ல, நோன்பு என்பது குரானிலே சொல்லப்பட்டுகின்றது. நோன்பு எனக்குரியது, நோன்பை கொண்டு நான் கூலி கொடுக்கின்றேன் என்று இறைவனின் திருவசனம் சொல்கின்றது. குரானிலே 27 முறை அகீமு சலாத்த வாத்து சக்காத்த அப்படின்ட்டு ஒரு வசனம் வந்து கொண்டிருக்கின்றது. அது நம்மளுடைய வியாபாரிகளுக்கு ஒரு பொருத்தமான ஒரு வசனமாக நான் இந்த நேரத்தில் பதிவு செய்வதில் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் ஒருவர் இறை நம்பிக்கை இருந்தாலும் சக்காத்து கொடுப்பதற்கு அவர் வர்த்தகராக பொருளாதாரத்தில் உயர்ந்திருந்தால்தான் அந்த நிலை அடைய முடியும். அதுபோன்று ஒவ்வொரு வர்த்தகரும் தன்னுடைய வியாபாரத்தில் மிகுந்த அக்கறையும் ஆர்வம் கொண்டு செயல்பட்டால் அவரவர்களுக்கு தகுதிக்கு போன்ற நன்கொடைகள் உறவினர்கள், கல்வியில் பின்தங்கியவர்கள், சிரமப்படுபவர்களுக்கு தான தர்மங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பதை இந்த நல்ல தருணத்தில் பதிவு செய்து அமர்கிறேன்.
இந்த இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சிங்கிறது மத நல்லிணக்கத்தோடு அனைவரும் ஒற்றுமையோடும் வாழ்வில் சிறக்கவும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து இவங்களுடைய இந்த 30 நாள் நோன்பு நல்லபடியாக சிறப்பாக முடிக்கிறதுக்கு நம்ம கட்டிடப்பொருள் சங்கமும் அறந்தாங்கி வர்த்தக சங்கம் சேர்ந்து இணைந்து வாழ்த்துக்கள் கூறுகிறோம் என்று இருக்கிறோம். கூப்பி நன்றி சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்வு என்பது மனித சமுதாயத்தினுடைய நல்லிணக்கத்திற்காக வந்த நிகழ்வு. இதில் அனைத்து சமுதாய மக்களும் இருக்க வேண்டும் என்பது இறைவனுடைய ஆசையாக இருந்தாலும் இது ஆண்டாண்டு காலமாக தொன்று தொட்டு நடக்கின்ற ஒரு நிகழ்வு. இது பல்வேறு சமுதாயத்தினர் இங்கே வந்து சிறப்பை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டாண்டு காலமாக நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றோம். அதில் மிகவும் சிறப்பான ஒன்று மீண்டும் சொல்கின்றேன், இங்கே ஒரு தாமஸும் இருக்கின்றார், ஒரு முபாரக்கும் இருக்கின்றார், இங்கே ஒரு அண்ணன் காந்திநாதனும் இருக்கின்றார், நம்ம ரவியும் இருக்கின்றார் என்று நினைக்கின்ற பொழுது எந்த அளவிலே இந்த சமுதாயத்தினுடைய நல்லிணக்கம் பேணி காக்கப்படுகிறது என்பதற்கு இதை விட ஒரு சிறந்த உதாரணம் தேவையில்லை என்று நினைக்கின்றேன்.
அனைத்து வர்த்தகர்களும் கலந்து கொள்கின்ற இஃப்தார் நிகழ்வுக்கு ஜாதி மத பேதமின்றி நடத்தப்படும் இந்த இஃப்தார் பேதத்துக்கு வருகின்ற அனைவரையும் வரவேற்று.
இந்த சிறப்பானதொரு நிகழ்ச்சிக்கு வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் ஏகவல்ல இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் வற்றா கருணையும் நின்றிலவட்டுமாக என்று இறைவனுடன் பிரார்த்தனை செய்து, இஸ்லாமிய அடிப்படை கடமையை நிறைவேற்றக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு ஒட்டுமொத்த சமூகமும் ஒன்று கூடி திருவிழா நடத்துவது என்பது இந்தியாவில் மட்டுமே சாத்தியம். அதை இன்றளவிற்கு நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக மண்ணுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இஸ்லாமிய கடமைகளை எங்கிருந்து சொல்ல துவங்கலாம் என்று சொன்னால் நம்முடைய தந்தையிலிருந்து துவங்கலாம். நம்முடைய தந்தை, எனக்கு தந்தை, உங்களுக்கும் தந்தை, தந்தை பெரியார் அவர்கள் இதே போல ஒரு இஃப்தார் நிகழ்ச்சியில கலந்து கொள்கிறார். அப்பொழுது அவர்கள் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்வில கஞ்சி எல்லாம் குடிக்கிறாங்க, பழம் சாப்பிடுறாங்க. எதிரே உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு வயதானவர், அவர் இவர் தந்தை பெரியார், இவர் கண்ணியமிக்கவர், இவ்வளவு பெரிய தலைவர் என்று தெரியாது. ஆனால் அவர் சொல்கிறார், ஐயா உங்களுடைய மீசையில கஞ்சி ஒட்டி இருக்கு அப்படின்னு. அதை துடைத்து கொண்டு கஞ்சியை குடிக்கிறார். பக்கத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இமாம் ஹாஜியார் அவர்கள் சொல்கிறாங்க, அதனாலதான் நபிகள் நாயகம் இஸ்லாமிய மார்க்கம் மீசையை கத்தரித்து தாடியை விட சொல்லியிருக்கிறது என்று சொல்கிறார். அப்பொழுது தந்தை பெரியார் தனக்கே உரிய பாணியில மஸ்ரு விஷயத்தை கூட மார்க்கம் விட்டு வைக்கலையா என்று கேட்கிறார். நிச்சயமாக இது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மனித வாழ்வியலுக்கு தேவையான அடிப்படை அத்தனை கருத்தையும் இன்று நோன்பு திறக்கிறோம். எங்களுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.